லூக்கா நான்கு இருபத்தி இரண்டு.
எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா என்றார்கள்.
இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். எனக்கன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிறவராக சுற்றித் திரிந்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். சப்பாணிகளை நடக்க பண்ணினார். குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். ஆகவே ஜனங்கள் எத்திசையிலும் இருந்து இயேசுவை தேடி அவர் போன இடமெல்லாம் வந்து கூடினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் வெறும் அற்புதங்களை மாத்திரம் செய்யவில்லை, ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினார். அவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்காகவே ஜனங்கள் திரளாய் கூடி வருவார்கள் என்பதாகவும் வேத வசனம் சொல்லுகிறது. லூக்கா ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு கெனேசரேத்து கடற்கரையின் அருகில் நின்ற பொழுது வசனத்தை கேட்பதற்காக, இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கேட்பதற்காக திரளான மக்கள் கூடி வந்தார்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தையிலிருந்து கிருபை பொரிந்தன வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டதாம். ஆகவே தான் அந்த வார்த்தைகளை கேட்க ஜனங்கள் கூடி வந்தார்கள். இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகள் ஜனங்களுக்கு ஆறுதலை கொண்டு வந்தது, ஜனங்களுக்கு விடுதலையை கொண்டு வந்தது. அவருடைய வார்த்தைகள் ஜனங்களுக்கு சுகத்தை கொண்டு வந்தது, அவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பினது. ஆகவேதான் இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த அற்புதமான வார்த்தைகளை கேட்கும்படிக்கு, கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்கும்படிக்கு ஜனங்கள் கூடி வந்தார்கள். இன்றும் இந்த நாளில் அவருடைய கிருபையுள்ள வார்த்தைகளை தான் நாம் இங்கே தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் பின்பகுதியை நாம் வாசிக்க கேட்போம்.
உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு அற்புதமான கிருபை பொறிந்தன வார்த்தை இது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, ஆப்பிரிக்கா நாடுகளில் ஒன்று நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு பத்திரிகையில எழுதி இருந்ததை நான் வாசித்தேன். அங்கே ஒரு மனிதனுக்கு கேன்சர் என்ற ஒரு கொடிய நோய் அவனை தாக்கி அந்த வியாதியினால் பாதிக்கப்பட்டான். மருத்துவர்கள் சொன்னார்கள், இனிமேல் நீ பிழைப்பது கஷ்டம், இவன் கொஞ்ச நாள் தான் உயிர் வாழ முடியும். மரணம் அவனை நெருங்கி கொண்டிருந்தது. துக்கத்தோடு நாட்களை கழித்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வயல் வழியாய் கடந்து போகும் பொழுது கொடிய விஷத்தன்மையுள்ள ஒரு பாம்பு அவனுடைய சரீரத்தை தீண்டி விட்டது.
அந்த பாம்பு கடித்தபடினால் ஜனங்கள் ஓடி வந்தார்கள். அவனை அந்த டாக்டரிடத்திலே கொண்டு போன பொழுது, இது பயங்கர விஷம் நிறைந்த ஒரு பாம்பு அவனை கடித்திருக்கிறது, இவன் பிழைப்பது கஷ்டம், அவன் மரித்து போவான் என்று சொன்னார்கள். ஏற்கனவே அவன் மரண நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறான். ஏற்கனவே கொடிய நோயினால் தாக்கப்பட்டு இனி மரணம்தான் என்கிற வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு இப்படி ஒரு வேதனையான காரியமா? இருளுக்கு மேல் இருள், வேதனைக்கு மேல் ஒரு வேதனை, இப்படி ஒரு பரிதாபமான நிலைமை இந்த மனிதனுக்கு வந்துவிட்டதே என்று ஜனங்கள் அவனுக்காய் பரிதாபப்பட்டார்கள். அவன் எப்பொழுது மரிப்பான் என்று அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சில மணி நேரம் கழித்து அவன் உயிர் பெற்றவனாக எழும்பினான். நல்ல சுகத்தோடு எழும்பினான். மருத்துவனை பரிசோதித்து பார்த்த பொழுது அந்த கேன்சர் வியாதி அவனுடைய சரீரத்தை விட்டு விலகி இருந்தது. ஆச்சரியப்பட்டு போனார்கள். என்ன நடந்தது என்று அவள் ஆராய்ந்து பார்த்த பொழுது, அவனை தீண்டின, அவனை கடித்த அந்த விஷத்தன்மை உள்ள அந்த கொடிய பாம்பின் விஷம் இந்த வியாதியை குணமாக்கக்கூடிய வல்லமை பொதிந்தனாக இருக்கிறதை கண்டுபிடித்தார்கள். பாருங்கள், அவனுடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றினார். அவனுடைய இருள் நிறைந்த வாழ்க்கையை வெளிச்சமாய் ஆண்டவர் மாற்றினார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் துக்கம் என்கிற இருள் சூழ்ந்திருக்கலாம். குடும்பத்திலே துக்கம், வேலை செய்கிற இடத்திலே ஒரு துக்கம், பிள்ளைகளை குறித்த துக்கம், பண தேவைகளை குறித்த துக்கம், வியாதியை குறித்த ஒரு துக்கம், அல்லது பொல்லாத மனிதர்களால் வரக்கூடிய போராட்டத்தின் நிமித்தமாய் துக்கம், கடன் பாரத்தை குறித்த ஒரு துக்கம், ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய உள்ளத்தை அழுத்திக் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்துதான் இயேசு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆம் பிரியமானவர்களே, ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு பக்தன் சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு விளக்காக இருக்கிறார், கர்த்தரே எனக்கு விளக்காக இருக்கிறார், அவர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்பதான ஒரு நம்பிக்கையோடு அவன் சொல்லுகிறான். அவர் எனக்கு விளக்காய் இருக்கிறபடியால் என்னுடைய இருளை அவர் வெளிச்சமாய் மாற்றுவார் என்பதாக. எனக்கு அன்பானவர்களே, உடைய இருள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை, வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் வெளிச்சமாய் மாற்றுவார். சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் மாற்றுவார். அதற்குத்தான் அவர் இன்றைக்கு உங்களை இந்த இடத்தில் அழைத்து வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, மீகா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே ஒரு பக்தன் சொல்லுகிறான், என் சத்துருவே, பிசாசானவனே, நான் இப்படி விழுந்து போனேன் என்று சொல்லி நீ சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று மகிழ்ச்சியோடு அவன் சொல்லுகிறான். இருள் நிறைந்த வாழ்க்கையாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாய் இருந்து உங்களுடைய துக்கத்தை எல்லாம் மாற்றி உங்களை மகிழ பண்ணுவார். இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது வேதம் சொல்லுகிறது மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்பதாக. பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இயேசு கிறிஸ்து என்கிற அந்த வெளிச்சம், இயேசு கிறிஸ்து என்கிற அந்த ஒளி இந்த உலகத்தில் வந்த பொழுது ஜனங்களுடைய வாழ்க்கையில் இந்த இருள் மாறினது. ஆம் பிரியமானவர்களே, இதுவரைக்கும் இருளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கலாம். அந்த துக்கம் என்கிற இருளுக்குள்ளே ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய வாழ்க்கையை கலங்க பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை இருளாக்கி போட்டிருக்கலாம். இன்றைக்கு ஒளியாயிருக்கிற இயேசு, வெளிச்சமாக இந்த உலகத்தில் வந்த இயேசு, நான் உலகத்தில் இருக்கையில் இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். நான் வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த இயேசு உங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றுவார். உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். அதற்காகத்தான் இன்றைக்கு அவர் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். என்ன துக்கமாய் இருந்தாலும் அவரால் அதை மாற்ற முடியும். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கையிலே துக்கத்தை கொண்டு வரக்கூடிய காரியங்கள் என்ன? ஆண்டவர் எப்படி அந்த துக்கங்களை சந்தோஷமாய் மாற்ற முடியும் என்று இந்த வேத வசனத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். நீங்கள் என்ன துக்கத்தோடு வந்திருந்தாலும் சரி, உங்களோடு தான் இன்றைக்கு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன ஒரு துக்கத்தை சுமந்து கொண்டு இருளான ஒரு வாழ்க்கையில கலங்கி வந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு தான் ஒரு அற்புதம் செய்ய ஆண்டவர் இந்த இடத்தில் பிரசன்னமாக இருக்கிறார். அவர் எங்கோ தூரத்திலே சிங்காசனம் போட்டு அமர்ந்து நம்மை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல. அவர் ஜனங்களுக்கு நடுவில் உலாவுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் அருகில் தான் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். துக்கத்தை சுமந்து வேதனையோடு வந்திருக்கிற உங்கள் அருகில் தான் அவர் இன்றைக்கு கடந்து வருகிறார். ஏதோ ஒரு துக்கத்தை சுமந்து வேதனையோடு வந்திருக்கிறீர்களே, உங்கள் துக்கத்தை மாற்றுவதற்கு தான் அவர் இங்கே பிரசன்னமாயிருக்கிறார். மனிதனுடைய வாழ்க்கையில் துக்கத்தை கொண்டு வரக்கூடிய காரியங்கள் என்ன? முதலாவது சங்கீதம் முப்பத்தி எட்டு நான்காம் வசனத்தையும் ஆறாம் வசனத்தையும் வாசிக்க கேட்போம்.
என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, அவைகள் பார சுமையைப் போல என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுதும் துக்கப்பட்டு திரிகிறேன்.
நாள் முழுவதும் நான் துக்கப்பட்டு திரிகிறேன். தாவீது என்ற ஒரு பக்தன் தன் அனுபவத்தை எழுதுகிறார். நாள் முழுவதும் நான் துக்கப்பட்டு திரிகிறேன். காரணம் என்ன தெரியுமா? என் அக்கிரமங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று, அது தாங்கக்கூடாத பாரமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பாவம் பாரமாய் அவரை அழுத்தினபடியினால் அந்த பாவத்தினால் உண்டான துக்கம், பாவத்தினால் உண்டான துக்கம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே துக்கத்தை கொண்டு வருகிற முதலாவது காரியம் அவனுடைய பாவங்கள். அவனுடைய பாவங்கள் ஒரு மனிதனுடைய சமாதானத்தை கெடுத்து, சந்தோஷத்தை கெடுத்து, அவனுக்குள்ளே துக்கத்தையும் வேதனைகளையும் கொண்டு வருகிறது. ஆகவேதான் இந்த பக்தன் கதறுகிறான், என்னால் தாங்கக்கூடாத பாரமாக இந்த பாவம் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, ஆகவே நான் நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன் என்பதாய் சொல்லுகிறார். பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், என் துக்கம் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது, எப்போதும் எனக்கு முன்பாக இந்த துக்கம்தான் இருக்கிறது. காலையில் கண் விழித்தால் அந்த துக்கம் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது. இரவு படுக்கைக்கு போகும் வரைக்கும் அந்த துக்கம் என்னை தொடருகிறது. இரவிலே தூக்கம் வர விடாதபடி அந்த துக்கம் எனக்கு வேதனையை கொடுக்கிறது. எப்போதும் என் கண்களுக்கு முன்பாக அந்த துக்கம் இருக்கிறது என்று அவர் கதறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே துக்கத்தை கொண்டு வரும். ஒரு சமயம் ஒரு தகப்பனார் என்னை பார்க்கும்படிக்கு அவர் கடந்து வந்தார். அவர் ஒரு பக்தி உள்ள ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர் தான். ஆண்டவர் மீது பக்தி உள்ளவர் தான். ஆலயத்திற்கெல்லாம் ஒழுங்காக சென்று ஆலய ஊழியங்களில் எல்லாம் முன்னால் நின்று எல்லாவற்றையும் பொறுப்பாய் கவனிக்கக்கூடிய இந்த தகப்பனார் ஒரு நாள் என்னை தனித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார். நான் இருந்த என்னுடைய அலுவலக அறைக்குள்ளே வந்தார். சரி வாருங்கள் உட்காருங்கள் என்று நாம் பேசலாம் என்று உட்கார வைத்த பொழுது கண்ணீர் விட்டு சிறு பிள்ளை போல அவர் அழுதார். அவர் வேதனை தாங்க முடியாதபடி அழுதார். கண்ணீர் விட்டு அழுது விட்டு அவர் எனக்கு சொன்னார், பிரதர், யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் என் வாழ்க்கையில் இருக்கிறது. வெளியிலே தான் நான் பக்தி உள்ள ஒரு கிறிஸ்தவனாய் காணப்படுகிறேன். வெளியிலே தான் மகிழ்ச்சியாக இருப்பதைப் போல நடித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் துக்கமும் வேதனையும் என்னை சூழ்ந்திருக்கிறது. நான் சமாதானத்தை இழந்து எத்தனையோ வருடம் ஆகிவிட்டது. நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யாரிடத்தில் அதை சொல்ல முடியும்? ஆகவேதான் உங்களிடத்தில் அதை பகிர்ந்து கொள்ளும்படிக்கு நான் வந்தேன் என்று சொன்னார். ஏன் உங்களுக்கு துக்கம்? உடைய மனசாட்சி என்ன வாதிக்கிறது என்பதாக நான் கேட்டேன். அவர் சொன்னார், வெளியிலே என்னுடைய மனைவிக்கு நான் நல்ல ஒரு புருஷன்தான். வெளியிலே பார்ப்பதற்கு என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு தகப்பன்தான். வெளியிலே என் சபை மக்கள் என்னை பார்க்கும்போது பக்தி உள்ள சபைக்காக உழைக்கிற ஒரு கிறிஸ்தவன் தான். நான் வேலை செய்கிற இடத்தில் உண்மையுள்ள ஒரு மனிதன்தான். ஆனால் என் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்தார் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய வாழ்க்கை உண்டு. சில ஆண்டுகளுக்கு முன்பாக வரைக்கும் அந்த ரகசிய பாவம் என்னை தொடர்ந்து வந்தது. யாரும் அதை அறிய மாட்டார்கள். என் மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது, என் சபையாருக்கு தெரியாது. வெளியிலே நான் பக்தி உள்ளவனாய் காணப்பட்டாலும் என் அந்தரங்க வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு பாவம் காணப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு ரகசிய பாவ காரியம் காணப்பட்டது. இப்பொழுது எனக்கு வயதாகிவிட்டது. அந்த பாவத்தை நான் விட்டுவிட்டேன். ஆனாலும் அந்த பாவம் என்னை தொடர்ந்து வருகிறது. என் மனசாட்சியை வாதிக்கிறது. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை. என் குடும்பத்திற்குள்ளே நன்மையை காண முடியவில்லை. நான் அதை பார்க்கும் பொழுதெல்லாம் என்னுடைய மனசாட்சி என்னை குற்றப்படுத்தி, உன்னால் தான் உன் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள், உன் பாவம் தான் உன் வீட்டில் இப்படிப்பட்ட சாபத்தை கொண்டு வந்திருக்கிறது, உன் பாவத்தினால் தான் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று என் சொந்த மனசாட்சி என்னை வாதிக்கிறது என்பதாக அவர் அழுதார். எனக்கு சமாதானமே இல்லை. என்னை கண்ணீர் விட்டு அவர் அழுதார். நான் என்ன செய்வதென்று அவர் கதறினார்.
எனக்கு அன்பானவர்களே, பாவம் பாருங்கள் எத்தனை பயங்கரமானது. ஒரு மனிதனுடைய மனசாட்சியை அது வாதிக்கிறது, குற்ற மனசாட்சியை கொண்டு வருகிறது. வெளியிலே சந்தோஷமா இருப்பதை போல காணப்பட்டாலும் உள்ளத்திற்குள்ளே சமாதானமற்ற ஒரு நிலைமை, அந்த வேதனை துக்கத்தை கொண்டு வரும்படியான ஒரு வேதனையான காரியம். நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை சிலுவையிலே சுமந்து விட்டார். என்ன பாவமாய் இருந்தாலும் சரி, அது எவ்வளவு துன்மார்க்கமாய் இருந்தாலும் சரி, அவர் அதை சிலுவையிலே சுமந்து முடித்து விட்டார். நீங்கள் உங்களுடைய பாவத்தை உணருகிறபடியினால், உணர்ந்து மனம் திரும்புகிறபடியினால் கட்டாயம் உங்களுக்கு மன்னிப்பார். அவர் பாவிகளை புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். உங்களையும் அவர் தள்ளுவதே இல்லை. அவர் பாவத்தை வெறுக்கிறவர், ஆனால் பாவிகளையோ அவர் நேசிக்கிறவர். உங்களுடைய பலவீனம் அவருக்கு தெரியும். நீங்கள் இதுவரை கடந்து வந்த அந்த பாவ வாழ்க்கை உங்களுக்கு ஆண்டவருக்கு தெரியும். இன்னைக்கு ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள், அவர் உங்களை மன்னிப்பார் என்று சொன்ன பொழுது என்னோடு அவர் முழங்கால் படியிட்டார். முதல் முதலாய் தன் பாவத்திற்காய் மனம் கசந்தவர் அழுதா. நான் ஒரு பாவி ஆண்டவரே, என் அக்கிரமங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லி அவர் அழுதா. அவர் கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்த பிறகு நானும் அவருக்காக ஜெபம் பண்ணி முடித்தேன். அந்த ஜெபத்தை விட்டு அவர் எழும்பும் பொழுதே அவருடைய முகத்தில் ஒரு மாற்றம், அந்த துக்கம் மாறி ஒரு பெரிய சந்தோஷம். அந்த பாவத்தின் பாரம், இதுவரைக்கும் அவரை அழுத்திக் கொண்டிருந்த பாவத்தின் பாரம் மாறி அவருடைய உள்ளத்தில் ஒரு ஆறுதலும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணப்பட்டது. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய மனசாட்சியை கழுவி சுத்திகரிக்கிறது. நம்முடைய மனசாட்சியை கழுவி சுத்திகரிக்கிறது. நம்முடைய குற்ற மனசாட்சியை மாற்றி நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற சந்தோஷத்தை நமக்கு கொண்டு வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, பாவம் துக்கத்தை கொண்டு வரலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை கழுவி அந்த பாவ இருளை நம்மை விட்டு மாற்றி நம்முடைய உள்ளத்திற்குள் ஒரு வெளிச்சத்தை ஆண்டவர் கொண்டு வருகிறார். பாவ இருள் மாறி ஒரு பரிசுத்தத்தை அவர் கொண்டு வருகிறார். பாவத்தினால் உண்டான துக்கம் மாறி ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஆண்டவர் நமக்குள்ளே கொண்டு வருகிறார். ஆகவே பாவம் பயங்கரமானது. அதை குறித்து நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். நாம் பிரியமான ஒரு சமயம் ஒரு புஸ்தகத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்த பொழுது கொரியா தேசத்தை சார்ந்த ஒரு போதகர் தன் அனுபவத்தை அதில் எழுதியிருந்தார். அவருடைய சபையை சார்ந்த ஒரு அழகான பெண்ணுக்கு அவர்தான் சமீபத்தில் திருமணம் செய்து வைத்தார். நல்ல ஒரு பக்தி உள்ள குடும்பம். அவளை ஆசீர்வதித்து அவர் திருமணம் செய்து வைத்து அவளுக்காக ஜெபித்து அனுப்பினார். சில மாதங்கள் கழிந்தது. ஒரு நாள் அந்த பெண், இந்த சபையை சார்ந்த அந்த வாலிப மகள், திருமணமான சில மாதங்கள் ஆயிருந்த பெண் இந்த போதகரை தேடி வந்தாள். அவருடைய அறைக்குள் வந்தபோது ஓ வந்தவள் அழுதாள். அழுது கொண்டே அவள் கண்ணீரோடு கூட சொன்னாள், நான் சாக விரும்புகிறேன், நான் சாக விரும்புகிறேன், நான் மரித்து போக விரும்புகிறேன் என்று சொல்லி அழுதாள்.
அந்த போதகருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஏன் இந்த பெண் சாக வேண்டும் என்று சொல்லுகிறாள் என்று சொல்லி அவள் ஆறுதல் படுத்தி உட்கார வைத்து, மகளே, உனக்கு என்ன நடந்தது? உன் கணவன் உன்னை அடிக்கிறானா? உன்னை நேசிக்கவில்லையா என்று கேட்ட பொழுது, என் மீது அவர் உயிரே வைத்திருக்கிறார், என் மீது அதிக அன்பு காட்டுகிறார். சரி, உன் கணவனால் ஏதாவது வேறு பிரச்சனை இருக்கிறதா? ஒரு பிரச்சனையும் இல்லை. என் கணவர் உண்மையுள்ளவராய் பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறார், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, உன் வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? ஒரு பிரச்சனையும் இல்லை. என் ஒரு பிரச்சனையும் இல்லை. பின் ஏன் நீ சாக வேண்டும்? என் கணவர் பரிசுத்தம் உள்ளவர், தேவனுக்கு பயந்து நடக்கிறவர், என் மீது மிகவும் அன்புள்ளவர் என்று சொல்லுகிறாய், பின் ஏன் நீ சாக வேண்டும்? அவள் சொன்னாள், அதுதான் எனக்கு பிரச்சனை. அதில் உனக்கு என்ன பிரச்சனை என்று சொன்ன பொழுது அவள் சொன்னாள், நான் சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரே ஒரு முறை என் வாழ்க்கையிலே பாவத்திற்கு நான் இடம் கொடுத்து விட்டேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரே ஒரு முறை பாவத்திற்கு நான் இடம் கொடுத்து நான் என் வாழ்க்கையை கறைப்படுத்தி கொண்டேன். இப்பொழுது என் கணவரை நான் பார்க்கும் பொழுது, அவருடைய பரிசுத்தத்தை பார்க்கும் பொழுது, அவர் என் மீது வைத்திருக்கிற அன்பை பார்க்கும் பொழுது என் மனசாட்சி என்னை வாதிக்கிறது, என் மனசாட்சி என்னை குற்றப்படுத்துகிறது. நீ ஒரு பாவியான ஒரு பெண், நீ கறைப்பட்ட ஒரு பெண். அவன் எவ்வளவு பரிசுத்தம் உள்ளவன், உன் கணவன் எவ்வளவு பரிசுத்தம் உள்ளவன், தேவனுக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழுகிறவன், அவனோடு கூட வாழ நீ தகுதியற்றவள், நீ கறைபடிந்த ஒரு பெண் என்று என் மனசாட்சி என்னை வாதிக்கிறது. என் கணவரை பார்க்கும் பொழுதெல்லாம், அவர் எனக்கு அன்பு காட்டும் பொழுதெல்லாம் என்னுடைய மனசாட்சி என்னை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி என்னை வேதனைப்படுத்துகிறது. ஐயோ, நான் தினந்தோறும் சாவதை விட மரித்து விட்டால் நல்லது. பாவம் எத்தனை பயங்கரமானது என்பதை பாருங்கள். வாலிப சகோதரனே, வாலிப மகளே, don't play with sin. பாவத்தோடு விளையாடாதே. இன்றைக்கு பாவத்தை செய்யலாம், நாளைக்கு அதன் பிறகு மகிழ்ச்சியாய் வாழலாம் என்று எண்ணிக்கொள்ளாதே. பாவம் ஒரு மனிதனை தொடர்ந்து வரும். பாவம் உன்னுடைய மனசாட்சியை வாதித்து உன்னை கொன்றுவிடும். பாவம் பயங்கரமானது என்பதை அறிந்து கொள். அநேகர் வெளியே சொல்லுவதில்லை, உள்ளுக்குள்ளேயே நரக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக மக்கள் உண்டு, அந்த பாவத்தினால் வருகிற விளைவின் நிமித்தமாக. ஆகவே பாவத்திற்கு இடம் கொடுக்காதபடி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு இந்த வாலிப நாட்களில் உன்னை அர்ப்பணித்துக் கொள். அல்லது இந்த பாவம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அது உங்களை துக்கத்தை கொடுத்து உங்களை கொன்று போடும். அவள் அழுதாள் இந்த போதகரிடத்தில், என்னால் இந்த கணவரோடு வாழ முடியவில்லை, அவருடைய அன்பு அவருடைய பரிசுத்தம் என்னை வாதிக்கிறது.
இந்த போதகர் சொன்னார், உட்கார வைத்து, மகளே, ஒரே ஒரு முறை இந்த பாவத்தை செய்து விட்டாய், அந்த பாவத்தை உணர்கிறாய் அல்லவா? ஐயோ, நான் பாவம் செய்து விட்டேன், நான் அதை உணர்கிறேன், நான் ஒரு பாவி என்பதை உணர்கிறேன். அப்படியானால் இயேசு உன்னை மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிறார். அதற்குத்தான் இயேசு வந்தார். அதற்குத்தான் இயேசு வந்தார். பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனும் என்னால் வாழ முடியாது, நான் தற்கொலை செய்யட்டும் என்று மரித்து போனால் யார் இந்த உலகத்தில் வாழ முடியும்? இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யத்தான் இயேசு இந்த உலகத்தில் இரட்சகராக வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். மதத்தை ஸ்தாபிக்க இயேசு வரவும் இல்லை, மதத்தை மாற்றும்படிக்கு அவர் சொல்லவும் இல்லை, மதத்தை பரப்பும்படிக்கு சொல்லவும் இல்லை. மனிதனை பாவத்திலிருந்து தூக்கி எடுக்க வந்த இரட்சகர் இயேசு. அவர் அதற்காகத்தான் வந்தார். மனிதனை இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை செய்வதற்காக தன்னை சிலுவையிலே பலியாய் அவர் கொடுத்தார். ஒன்று யோவான் ஒன்று ஏழு சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கிறது. அவருடைய ரத்தம் உன் குற்ற மனசாட்சியை மாற்றும். இயேசுவினிடத்தில் சொல், உன் பாவத்தை ஆண்டவரிடத்தில் சொல், அவர் உன்னை மன்னிப்பார். எந்த மனிதனிடத்திலும் உன் பாவத்தை அறிக்கையிட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மனிதனும் ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்து ஒருவரே மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர். பாவிகளை ரட்சிக்க வந்தவர் அவர். மனிதனுடைய பாவத்திற்காக தானே பலியாகி மனுஷனுடைய பாவத்திற்கேற்ற தண்டனையை தானே ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே பலியாய் தன்னை அர்ப்பணித்த உயிரோடு எழுந்தவர் அவர். மனுஷனுடைய பாவத்தை சுமந்து தீர்த்தவர். அவர்தான் மன்னிக்க முடியும். அவள் ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்காலிலே விழுந்து அழுதாள். என்னை மன்னியும் ஆண்டவரே, இந்த குற்ற மனசாட்சியை மாற்றும், இந்த ரத்தம் என்னை கழுவட்டும் என்று அழுதாள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவருடைய மனசாட்சியிலே ஒரு சுத்தத்தை கொண்டு வந்தது. குற்ற மனசாட்சியை மாற்றினார். அவள் மகிழ்ச்சியோடு தன் வாழ்க்கையை நடத்த போனாள். அதன் பிறகு குடும்பமாய் வந்து போதகரை சந்தித்த போது, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாய் இருக்கிறேன், இயேசு அந்த பழைய பாவ சிந்தனை என்னை விட்டு எடுத்து போட்டு விட்டார் என்றார். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்கும் பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? அவர் மன்னித்து மறந்து விடுகிறார். கிழக்கிற்கு மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவத்தை விலக்கி போட்டு விடுகிறார். அதன் பிறகு இந்த பாவத்தை அவர் நினைப்பதே இல்லை, நாமும் அதை நினைக்கும்படி செய்வதே இல்லை. அவர் மன்னித்து மறந்து விடுகிற ஒரு தேவன். நம்முடைய உள்ளத்தை விட்டு அந்த பாவ சிந்தனை எடுத்து போட்டு விடுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் என்கிற பாக்கியத்தை அவர் தருகிறார். யோவான் ஒன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறபடி தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை அவர் தந்து விடுகிறார். அதன் பிறகு ஒரு மகிழ்ச்சி, தேவனுடைய பிள்ளைகள் என்கிற சந்தோஷம். உங்கள் மத்தியில் நான் பிரசங்கிக்க காரணம் என்ன? நான் பிறக்கும் பொழுதே பரிசுத்தனாய் பிறந்து வந்தவன் அல்ல. பாவத்திலும் அசுத்தத்திலும் வாழ்ந்த என்னை ஒரு நாள் இயேசு சந்தித்தார். என் பாவத்திற்காய் கண்ணீர் விட்டு மனம் திரும்பின பொழுது அவருடைய ரத்தம் என்னை கழுவினது, குற்ற மனசாட்சியை மாற்றினது, என் பாவத்தை எல்லாம் என்னை விட்டு அப்புறப்படுத்தி தேவனுடைய பிள்ளை என்கிற சந்தோஷத்தை கொடுத்தார். எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆண்டவர் என்னை கொடுத்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இத்தனை ஆண்டு வரைக்கும் இப்பொழுது வரைக்கும் எனக்குள் இந்த ரட்சிப்பின் பாவமன்னிப்பின் மகிழ்ச்சி இருக்கிறபடினாலே தான் உங்களுக்கு நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் அந்த குற்ற மனசாட்சியில் இருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். பாவம் கொண்டு வருகிற துக்கத்திலிருந்து ஒரு விடுதலை இன்னைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் உங்களை மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிற ஒரு ஆண்டவர். பாவத்தை உங்களை விட்டு விலக்கி போட வல்லமை உள்ள ஒரு ஆண்டவர்.